வணக்கம் நண்பர்களே, வாங்க ஒரு அட்டகாசமான ஒரு கனவு இல்லம் கலை படைப்பை நம்ம பார்க்க போகிறோம். 3.5 சென்ட்டில் கார்டன் ஸ்பேஸு, கலர்ஃபுல் பெயிண்டிங், உங்களுக்கு சுற்றி வர அருமையான இடம், பெரிய கார் பார்க்கிங், இத்தனையும் கொடுத்து ஒரு 3 பெட்ரூம் வீட்டை நம்மளுக்கு அட்டகாசமாக செதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கோயமுத்தூர் பட்டணத்தில் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி வீடு நம்மளுக்கு கட்டித்தரலாம். 21க்கு 10 அப்படிங்கிற அளவில் அமைஞ்ச ஒரு பெரிய ஹால். அந்த ஹாலில் இருந்து ஒரு கிச்சன் 10க்கு 10 அப்படிங்கிற அளவில் மாடுலர் கிச்சன், இன்டீரியர், செல்ஃபு, வெளிச்சம் வர மாதிரி எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி கலர்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டார்க் அண்ட் லைட் காம்பினேஷன்ஸில் எல்லா ரூமுக்கும் நம்மளுக்கு டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டடில் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 அப்படிங்கிற ஒன்றும் 17க்கு 10 அப்படிங்கிற அளவில் ஒன்று இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் வந்து 8க்கு 4 அப்படிங்கிற அளவில் இருக்குது. இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடு நம்மளுக்கு அட்டகாசமாக கட்டி கொடுக்கலாம். இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்க்கலிருந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான வியூங்க. நீங்கள் வந்து பேப்பர் படிச்சுட்டு மைண்டு ஃப்ரீயாக உட்காந்து நம்மளுடைய வாழ்க்கையும் குழந்தைகளையும் குடும்பத்தையும் அட்டகாசமாக ரசிக்கலாம். கால் பண்ண.